அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ். Welcome to Islam Talks. இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஒரு துஆவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துஆ நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. நம்ம அனைவருமே கட்டாயமாக டெய்லிக்கும் நம்ம வீட்டில் ஓதக்கூடிய முக்கியம் வாய்ந்த ஒரு துஆ தான் இது. ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, இன்னும் ஒரு சிலருக்கு வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப கஷ்டமான வறுமையான ஒரு நிலை இருக்கும், ஒரு மாதிரி முசீபத் பிடிச்ச மாதிரி இருக்கும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், நோய் ஆஃபியத் இல்லாமல் நோயில் பாடுபட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த எல்லா பிரச்சனைகளுமே நாம் ஓதுகிற இந்த துஆவால் இன்ஷா அல்லாஹ் சரியாகும். அதுவும் ஓத ஆரம்பித்து மூன்று நாள்லேயே நல்ல ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். நம்ம டெய்லிக்கும் குரானை ஓதுறதுனாலேயே நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். அதுவும் surah baqarah, இந்த சூறாவை நம்ம ஓதும்போது நம்ம வீட்டில் ஷைத்தான் இருக்கவே மாட்டான். அது மட்டும் இல்லாமல் இந்த சூறா நம்ம ஓதுறதால நம்ம நமக்கு மறுமையிலையும் இந்த சூறா வந்து அல்லாஹ் கிட்ட பரிந்துரை செய்யும். இந்த சூறா முழுக்க ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சூறா தான் இது. அதில் இந்த சூறாவோட கடைசி ரெண்டு வசனங்கள் வந்து இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. வானம் பூமி படைப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிய ஒரு கிதாபில் இருந்து எடுக்கப்பட்ட வசனங்கள் தான் இந்த ரெண்டு வசனங்கள். இதுவரை எந்த நபிமார்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வசனங்களை அல்லாஹ் வந்து கொடுக்கவே இல்லை. நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டுமே இந்த ரெண்டு வசனங்கள் அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கிறான். அது எப்போ அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜ் பயணம் சென்றப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு மூணு கட்டளைகள் இட்டாங்க இல்லையா? நம்ம மேராஜ் உண்டான பயானை வந்து நம்ம போட்டிருக்கோம். அந்த பயானை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அந்த மூணு கட்டளைகளில் ஃபஸ்ட்டு வந்து தொழுகை, ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா பக்கரால கடைசி மூணு ஆயத்து, இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுதான். மூணாவது கட்டளை என்ன அப்படின்னா, இணை வைப்பதை தவிர எந்த பாவமாக எந்த பாவம் வந்து அடியான் செஞ்சிருந்தாலும் அந்த அவன் வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்டால் நான் மன்னித்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த மூணு கட்டளைகள் வந்து அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து மேராஜ் போனப்போ கொடுத்தது. மேராஜுடைய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இந்த மூணு பக்ராவுடைய கடைசி மூணு வசனங்களை பற்றி சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, அப்போ அதுலேயே நம்ம புரிஞ்சுக்கிடணும் இது வந்து எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு சக்தி வாய்ந்த ஆயத்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு ஆயத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹினுடைய அர்ஷுக்கு கீழே இருந்து கொடுக்கப்பட்டது. இந்த வசனங்களை யார் வந்து தொடர்ந்து மூன்று இரவுகள் வந்து அவங்க வீட்டில் வந்து ஓதி வர்றாங்களோ அந்த வீட்டை வந்து ஷைத்தான் வந்து நெருங்கவே மாட்டான். ஷைத்தான் நெருங்காத வீடு நிச்சயம் ஒரு பரக்கத் பொருந்திய சந்தோஷமான வீடாக தான் அது வந்து இருக்க முடியும். இதை ஓதி மூணு நாட்கள்லேயே உங்களால் கண்டிப்பாக மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். உங்களை பிடித்த அனைத்து முசீபத்துகளும் நீங்கிடும் இன்ஷா அல்லாஹ். உங்கள் கஷ்டம் வந்து எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, டெய்லிக்கும் நைட்டு இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் வளமையாக ஓதிட்டு வாங்க. மூணு நாட்கள் ஓதுனா ஷைத்தான் நெருங்க மாட்டான்னு மூணு நாளோடு நிறுத்திடாமல் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை பல பெரிய மாற்றங்களை இந்த வசனங்கள் வந்து ஏற்படுத்தும். இதை ஓதி அதன் தாக்கத்தை நிச்சயம் நீங்கள் வந்து உணர்வீங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த ரெண்டு வசனங்களை நான் ஓதி காட்டுறேன், அப்படியே என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வ காலூ சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இன்னொரு முறை ஓதி காட்டுறேன். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வ காலூ சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, டெய்லிக்கும் நைட்டு இந்த ரெண்டு வசனங்களை ஓதுபவங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அதுவே போதும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே இதில் அடங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு வசனங்களை நைட்டு ஓதுவங்க ஓதுறவங்களுக்கு மனித மற்றும் ஜின் இனத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நார்மலாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் பிற மனுஷங்களால் வரும், இன்னொன்று ஷைத்தான் உண்டு பண்ணுவான். இந்த ரெண்டையும் இந்த இரு வசனங்கள் வந்து முறியடித்து டெய்லியும் இந்த வசனங்களை ஓதிட்டு வாங்க. ஓத தெரியாதவங்க நான் இதில் ஓதிருக்கா ஓதி காட்டியிருக்கேன் இல்லையா, அது கூடவே சேர்ந்து ஓதுங்க. ஆனால் சீக்கிரமாக இந்த ரெண்டு ஆயத்தை வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா இது அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு முக்கியமான ஒரு துஆ இது. இந்த ரெண்டு ஆயத்தோட இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் ஓதக்கூடிய இந்த ரெண்டு வசனங்களால் உங்களுக்கு ஏற்படுற பல கஷ்டங்கள் நீங்கும். தொடர்ந்து ஓதி வரும்போது எந்த முசீபத்துகளுமே வராது இன்ஷா அல்லாஹ். இந்த ரெண்டு வசனங்களை டெய்லிக்கும் தவறாமல் ஓதுறதுக்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் அமல் செய்ய வைங்க. அவங்க அமல் செய்கிறது மூலமாக நீங்களும் நன்மை பெற்றுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.